அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன் கேட்ட மாதிரி இன்னைக்கு அசிங்கப்பட்டிருக்காரு ராகுல் காந்தி. அதுவும் யார்கிட்ட? அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகுலை வந்து எந்த அளவுக்கு கழுவி ஊற்ற முடியுமோ, எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ட்ரம்ப்பை பார்த்து மோடி பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது கேட்கவே எவ்வளவு காமெடியாக இருக்கு. சின்ன குழந்தை கூட சொன்னா காரி துப்பும், சிரிக்கும். மோடி வந்து மிகவும் ராஜதந்திரி. அவர் வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். ராகுல் காந்தியை வந்து மிகப்பெரிய காமெடியனா மாத்திட்டாங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமரையும் அந்த நாட்டு மக்களையும் வந்து இழிவாக பேச யாரையும் யாரும் ஏத்துக்கிற மாட்டாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன் கேட்ட மாதிரி இன்னைக்கு அசிங்கப்பட்டிருக்காரு ராகுல் காந்தி. அதுவும் யார்கிட்ட? நம்ம இந்தியர்கிட்ட இல்லை, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பிரபலமான பாடகி மில்பென் அவர்கள்ட்ட. அவர் பிரபலமான பாடகி அண்டு நடிகையும் கூட. அவர் ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின பெண்மணி அவங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகுலை வந்து எந்த அளவுக்கு கழுவி ஊற்ற முடியுமோ, எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து அவரை மட்டும் குறிப்பிடலை, நம் இந்தியாவையுமே பார்த்தோம்னா ரொம்பவும் கவலையாக தான் இருக்குது. ஒரு இந்தியராக இருந்துக்கிட்டு ராகுல் காந்தி வந்து நம் நாட்டை பற்றி இப்படி தவறாக பேசும்போது, நம் பிரதமரை தவறாக பேசும்போது நம்ம சைடிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அமெரிக்காவை சார்ந்த ஒரு பெண்மணி, ஒரு பாடகி, ஒரு நடிகை வந்து நம்முடைய பாரத பிரதமருக்கு சப்போர்ட் பண்ணி நம் பாரத பிரதமரை அந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அவங்க மில்பன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகுல் காந்தி நீங்கள் அதை அவர் ராகுல் காந்தி என்ன சொன்னார்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து அடிக்கடி வந்து நமக்கு இது வரைக்கும் 50% வரி விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது நான் தான் வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முதல்ல பெகல்காம் தாக்குதல் நடந்தது, நான் தான் வந்து போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து ட்ரம்ப்பை பார்த்து மோடி பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ராகுல் காந்தி கொடுத்தாரு. நமக்கு தெரியும் நம்முடைய பாரத பிரதமர் வந்து எந்த அளவுக்கு ஒரு வலிமையான தலைவர், எந்த அளவுக்கு வந்து நம்ம ஏன் உலகின் விஸ்வகுரு அப்படின்னு சொல்கிறோம்னா அந்த அளவுக்கு வந்து உலக தலைவர்கள் எல்லாமே வந்து நம் பாரத பிரதமர் மேலே வந்து ஒரு அன்பு, ஒரு பாசம், மரியாதை அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ராகுல் காந்திக்கு புரியுமா புரியாதான்னு நமக்கும் தெரியலை. ஏன்னா ஹேமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் கூட ஒரு தடவை சொல்லுவாங்க, ஒரு 55 வயசு வரைக்கும் ஒரு ஆளுக்கு மெச்சூர்டே இல்லாத ஒருத்தர் யாருன்னா அது நம்மளுடைய ராகுல் காந்தி தான். என்னுடைய பையனுக்கு வந்து நான் இத்தனை வருஷம் வந்து நான் சான்ஸ் கொடுக்க மாட்டேன், நம்ம சொல்லி புரிய வைக்கணுமா? ஆனால் சோனியா காந்தி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு எதையுமே சொல்லி புரிய வைக்காம கிட்டத்தட்ட 50 வருஷமாகவே அறிவில்லாத ஒரு ஆளாகவேவும் மெச்சூரிட்டி இல்லாத ஒருத்தராகவே இருக்காருன்னா அவர் நம்முடைய ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லி கூட அவர் கமெண்ட் அடிச்சிருப்பார். நிறைய தடம் வந்து ஹேமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருப்பார்.
இப்போ பார்த்தோம்னா ராகுல் காந்தி ட்ரம்ப்பை பார்த்து மோடி பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது கேட்கவே எவ்வளோ காமெடியாக இருக்குது. சின்ன குழந்தை கூட சொன்னால் காரி துப்பும், சிரிக்கும். அது மாதிரி அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உண்மையிலேயும் மில்பன் அவர்களை வந்து நம்ம பாராட்டணும். ராகுல் காந்தி அவர்களே, நீங்கள் வந்து மோடியை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மோடி வந்து மிகவும் ராஜதந்திரி. அவர் வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். அவர் வந்து அமெரிக்காவை வந்து ராஜதந்திர முறையில் வந்து கையாளுறாரு, விளையாடுறாரு அப்படிங்கிறாங்க. மோடி அவர்களுடைய வியூகமே வந்து வேற மாதிரி இருக்கு, அவருடைய ஸ்ட்ராட்டஜியே வந்து ரொம்ப வியப்புக்குரியதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் ஒரு நல்ல ராஜதந்திரி தான். ஏன்னா ட்ரம்ப் சொல்லும்போது வாயே திறக்கலை. ஆனால் பார்த்தோம்னா ட்ரம்ப் தான் வந்து தானா பேசி தானா முடிச்சுக்கிடுவாரு. நம்ம பிரதமர் இன்னைக்கு வரைக்கும் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆனால் பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாரு, எந்த நாடும் சொல்லி நாங்கள் போரை நிப்பாட்டலை, பாகிஸ்தான் சொல்லி தான் நாங்கள் போரா நிப்பாட்டினோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இப்போ மில்பன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராகுல் காந்தி நீங்கள் சொன்னது தவறு, நீங்கள் பேசுறது வந்து மிகவும் தவறான விஷயம், உங்களுக்கு வந்து இந்தியாவை வந்து கேவலப்படுத்துறது வந்து நல்ல விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நாட்டின் பிரதமரையும் தன் நாட்டு மக்களையும் இழிவாக பேசும் தவறாக பேசும் ஒருத்தரை அந்த மக்கள் வந்து நேசிக்க மாட்டாங்க, அந்த மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கங்கிறத உண்மையை போட்டு உடச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நார்த்து சைடெல்லாம் பார்த்தோம்னா ராகுல் காந்தியை வந்து மிகப்பெரிய காமெடியனாக மாற்றிட்டாங்க. அவர் நமக்கு ஏதாவது இப்போ நானே வந்து முதல்ல வந்து ஒரு காமெடியாக காமெடி இப்போ நம்ம மீம்ஸ் பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா பாகிஸ்தான் சேனல்ஸை பார்ப்பேன். அவன் ரொம்ப காமெடியாக இருக்கும். அவங்களுடைய அரசியலாகட்டும் அவங்க ஆட்சி செய்கிற முறையெல்லாம் பார்த்தோம்னா காரி துப்புற மாதிரி இருக்கும், நல்லா சிரிக்கலாம். ஆனால் இப்போல்லாம் மட்டும் அதை பார்க்குறத விட்டுட்டு ராகுல் காந்தியினுடைய பேச்சுக்கள் அதை வந்து மக்கள் எப்படி வந்து ஏற்றிருக்காங்க, எப்படி பேசுகிறாங்கிறத பார்த்தா நமக்கே சிரிப்பு வந்துடும். அது மாதிரி இந்த மில்பன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்கள் மக்கள் வந்து உங்களை காமெடியனாக பார்க்குறாங்க, உங்கள் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாட்டினுடைய பிரதமரையும் அந்த நாட்டு மக்களையும் வந்து இழிவாக பேச யாரையும் யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா இவர் எப்போ பார்த்தாலும் அமெரிக்காவில் போய் ஒப்பாரி வைக்கிறது. சொல்லப்போனால் எங்கள் நாட்டில் ஜனநாயகம் செத்து போச்சு, எங்கள் நாட்டில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, இங்கே உட்காந்து பேசி இங்கே உட்காந்து அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு அமெரிக்காவில் போய் ஒப்பாரி வச்சு அமெரிக்காக்காரை வந்து இங்கே நாட்டாம பண்ணுறதுக்கு, ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, பாஜக ஆட்சி நடக்குது. அதனால் அந்த பாடகி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து பிரதமராகும் வாய்ப்பு உங்களுக்கு இல்லை, அந்த தகுதி இல்லை அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக நல்ல வார்த்தை, பிரதமராகக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வராது. ஏன்னா நீ உன் மக்களையே இங்கே வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கே, உங்கள் பிரதமரை நீ கேவலப்படுத்துறையே அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு சின்ன குழந்தை கூட உனக்கு யார் அப்படின்னு கேட்டால் டக்குன்னு மோடி அப்படின்னு சொல்லிடுது அந்த குழந்தை கூட. அதனால இனி வரும் ஜென்ரேஷனுக்கு வந்து மோடி, யோகி ஆதித்யநாத், ஹேமந்த பிஸ்வ சர்மா, அண்ணாமலை மாதிரி ஆளுகளை வந்து அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அப்படி தலைவர்கள் தான் வேணும். காமெடியன் வந்து தேவையில்லை. அடிச்சா திருப்பி அடி, அதுதான் நமக்கு வந்து பிடிக்கும். இன்னைக்கு மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர், இதே இது காங்கிரஸ் இருந்திருந்தா பேச்சுவார்த்தையில முடிச்சுட்டு எத்தனை பேர் தமிழர்கள் சாரி இந்தியர்கள் செத்தா நமக்கு கவலை இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூரை கொண்டு வந்து பாரத பிரதமர் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு தைரியத்தை கொடுத்துருக்காங்க. அடிச்சா நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படின்ட்டு. இப்போ நமக்கே என்னைய ஒருத்தன் பேசினா நான் சும்மா விடுவேனா, 10 பேசுவேன். என்னையோ என் பிள்ளைய அடிச்சா நான் விடுவேனா, 4 சாத்து சாத்துவேன். அடிச்சா திருப்பி அடி, அதுதான் நம்ம பாலிசி. அதே மாதிரி தான் யோகி ஆதித்யநாத் இன்னும் அதிகமாக வர்றாரு. தீபாவளி வாழ்த்து சொல்லும்போது கூட அவர் சொல்லியிருந்தாரு, அதாவது இந்துக்களினுடைய பண்டிகையை சீர்குலைக்க யாராவது முயற்சி செஞ்சால் தயவுதாட்சணையை பார்க்காம தூக்கி போட்டு உள்ளே போட்டு மிதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் சொன்னாங்க, இதை நீங்கள் வந்து வார்னிங் பண்ணுறீங்க அப்படின்னு. அவர் ஆமாம் நான் வார்னிங் தான் பண்ணுறேன், ஏன்னா இந்துக்கள் எப்போ ஃபங்க்ஷன் பண்ணாலுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுறாங்க, எங்களை தான் சொல்கிறாரு, அது எனக்கும் தெரியும். அதனால் வந்து எந்த கொம்பனாக இருந்தாலும் அந்த வார்த்தை முக்கியம், எந்த கொம்பனாக இருந்தாலும் தூக்கி உள்ளே போட்டு சட்டம் தன் கடமையை செய்யும். ஏன்னா உத்தரப்பிரதேச சட்டம் பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அவன் வீடியோ போட்டு முடிக்கிறதுக்கு உள்ளேயே அவனை தூக்கி போட்டு உள்ளே வச்சு நடக்க விடாமல் செஞ்சிடறாங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷல். அப்படிப்பட்ட தலைவர் தான் அடுத்து ஒரு ஜென்ரேஷன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரும் ஜென்ரேஷனுக்கும் வேணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம நாடு வந்து ஒரு சிறப்பான நாடாக இருக்கும். நான் இந்தியாவை வெறுக்கிறேன், எனக்கு இந்தியா வேண்டான்ட்டு நீங்கள் பேசாமல் திரும்பி கூட எங்கள் இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி மில்பென் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த விதமான ஒரு வார்த்தை, எவ்வளோ வந்து ஒரு அசிங்கமான வார்த்தை. அவங்க அதெல்லாம் வந்து ராகுலுக்கு வந்து கண்டிப்பாக தெரியணும். இந்தியர்கள் வந்து எதிர்த்து பேசினது போக இன்னைக்கு உலகத்தில் இருக்கும் எல்லாருமே வந்து ராகுலை வந்து கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. காரி துப்புற மாதிரி இருக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும்போது. ஏன்னா அந்த பெண் கூட மற்ற நாட்டவர் கூட நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை அந்த அளவுக்கு வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ தீபாவளி வாழ்த்தெல்லாம் பாருங்களேன், எல்லா நாட்டு தலைவர்கள் WWE அந்த வீரர்கள் கூட வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. ஆப்கான் நாட்டில் இருக்கும் தாலிபான்களுடைய அரசில் இருக்கும் அந்த அமைச்சர்கள் கூட அங்கே இருக்கும் சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்களுக்கு வந்து அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து இந்த முறை வந்து வாழ்த்து சொல்லி அவங்களுக்கு வேணுங்கிற எல்லா வசதிகளுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அமீர்கான் முத்தகி அவர்கள் சாதாரண ஜெய் ஸ்ரீராம் சொல்றாரு, நாங்கள் சிவன் கோயில் விஷ்ணு கோயில் கட்டுவோம்னு சொல்லி தாராளமாக பேசுகிறாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய செயல்பாடுகள் தான். கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு ஒரு பெருமையான விஷயம்தான். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.